Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது வருகை பருவத்தின் எட்டாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். பத்தினி நான் பற்றினேன் பதமலரை படைக்கவே என் பாமாலையை, புத்தம் புது பூமாலை போதாமலே புனைந்தேன் பாமாலையை, எத்திக்கும் ஏற்றி வரும் இசை மாலையால் இன்னமுதம் ஈட்டி வைத்தே, தித்திக்கும் செந்தமிழில் இசை மாலையை தினம் படைப்பேன் தேன்தமிழே. தொடர்வது வருகை பருவத்தின் எட்டாவது பாடல். தகரக் குழலின் நரையும் நரைதரு தீம்புகையும் திசைக்களிற்றின் தடக்கை நாசிப் புழைமடுப்பத் தளரும் சிறு நுண்மருங்குல் பெரும் சிகரக் களபப் பொம்மல் முலை தெய்வ மகளிர் புடை இரட்டும் செங்கை கவரி முகந்தெரியும் சிறு கார்க்கு ஒசிந்து குடிவாங்க முகரக் களிவண்டு படைகிடக்கும் முளரிக் கொடிக்கும் கலைக்கொடிக்கும் முருந்து முறுவல் விருந்திடு புன் மூரல் நெடுவெண் நிலவெறிப்பப் மகரக் கருங்கண் செங்கனிவாய் மடமான் கன்று வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மயிர்ச்சாந்து பூசப்பட்ட கூந்தலின் நறுமணமும் மணம் உண்டாவதற்காக ஊட்டும் இனிய புகையும் திசையானைகளின் துதிக்கை துளைகளில் செல்லவும் தளர்ச்சியுற்ற நின் சிறிய நுட்பமான இடை பெரிய மலை போன்ற நறுமணச் சாந்து பூசிய கொங்கைகளை உடைய தெய்வப் பெண்களின் பக்கத்தில் வீசுகின்ற சிறிய காற்றுக்கு சோர்வை உண்டாக்கி நிலை தடுமாறச் செய்யும். ஒலி எழுப்பும் வண்டுகள் அடை கிடக்கின்ற தாமரையில் வாழும் கொடி போன்றவள் திருமகள். கலைகளுக்கெல்லாம் அரசியாக விளங்குபவள் கலைமகள். இவர்களுக்கு மயிலிறகின் அடிப்பகுதி போன்ற பற்கள் வெண்ணிலவின் ஒளி வீசி ஒளி தோன்றி புன்னகை விருந்து செய்ய மகர மீன் போன்ற கண்களும் கொவ்வை கனி போன்ற சிவந்த வாயும் உடைய இளமையான மான்கன்றே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வு பெரும் பேரே வருக வருகவே. கூந்தலுக்கு ஊட்டிய அகில் புகை திக்கயங்கள் மூக்கை துளைக்கவும் தேவ மகளிர் வீசும் சாமரக் காற்றை தாங்காது இடைத்தளர்ந்து தள்ளாடவும் கலைமகளும் மலர்மகளும் இது கண்டு ஆனந்தம் அடைந்து வெண்பல் ஒளி வீச புன்னகை விருந்து செய்து உன்னை வரவேற்கவும் ஆகிய இவை அனைத்தும் கவிநயம் கருத்து வளம் செறிந்து அழகுடன் இனிய மணத்தை பரப்புவதாய் உள்ளது.
தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தகரக்குழல் மயிர்ச்சாந்து கூந்தல். நரை இயற்கை மணம். நரை தரு தீம்புகை நறுமணம் உண்டாவதற்காக எழுப்பப்படும் இனிய புகை. தடக்கை துதிக்கை. நாசிப்புழை பெரிய துளை. மடுப்ப நுழைய. சிகரம் மலை. களபம் நறுமணச்சாந்து. பொம்மல் முலை பருத்த கொங்கைகள். ஒசிந்து தளர்ந்து. முகரம் ஒலி. மூரல் பற்கள். மகரக் கருங்கண் மீன் போன்ற கண்கள். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
தகர குழலின் நரையும் தகர குழலின் நரையும் நரை தரு தீம்புகையும் திசைக்களிற்றின் தடக்கை நாசி புகை மடுப்ப திசைக்களிற்றின் தடக்கை நாசி புழை மடுப்ப தளரும் சிறு நுண்மருங்குல் தளரும் சிறு நுண்மருங்குல் பெரும் சிகரக் களபப் பொம்மல் பெரும் சிகரக் களபப் பொம்மல் முளை தெய்வ மகளிர் புடை இரட்டும் தெய்வ மகளிர் புடை இரட்டும் செங்கை கவரி முகத்தெரியும் செங்கை கவரி முகத்தெரியும் சிறுகார்க்கு ஒசித்து குடிவாங்க சிறுகார்க்கு ஒசிந்து குடி வாங்க. முகர களிவண்டு அடை கிடக்கும் முகர களி வண்டு அடை கிடக்கும் முளரி கொடிக்கும் கலை கொடிக்கும் முளரி கொடிக்கும் கலை கொடிக்கும் முருந்து முறுவல் விருந்து இடு முருந்து முறுவல் விருந்து இடு புன்மூரல் நெடுவெண் நிலவெறிப்ப புன்மூரல் நெடுவெண் நிலவெறிப்ப மகர கருங்கண் செங்கனிவாய் மகர கருங்கண் செங்கனிவாய் மடமான் கன்று வருகவே. மகர கருங்கண் செங்கனிவாய் மடமான் கன்று வருகவே. மலைய துவஜன் பெற்ற பெருவாழ்வே, மலைய துவஜன் பெற்ற பெருவாழ்வே, வருக வருகவே, வருக வருகவே, வருக வருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் நடத்திய மாய பசுவை வதைத்த திருவிளையாடலாகும். அனந்தகுண பாண்டியன் நாகத்தை கொன்று பெற்ற வெற்றி அவனது பேருக்கும் புகழுக்கும் மேலும் ஒரு மகுடம் சூட்டுவதாக அமைந்தது. இதன் பிறகும் சமணர்கள் திருந்தவில்லை. தங்கள் ஆதிக்கத்தை மதுரையில் நிலைநிறுத்த எண்ணிய அவர்கள் மீண்டும் அனந்தகுண பாண்டியனுக்கு தொல்லை கொடுத்தனர். அபிச்சார ஹோமம் நடத்தி இன்னொரு அரக்கனை உருவாக்க எண்ணினர். இப்போது அவர்கள் ஒரு தந்திரத்தையும் கையாண்டனர். சைவர்கள் பசுவை புனிதமாக கருதுபவர்கள். ஆதலால் அந்த பசுவின் மூலமே மதுரை மக்களை அழிக்க எண்ணினார்கள் சமணர்கள். ஹோமம் துவங்கியது. யாக குண்டத்திலிருந்து அதிபயங்கரமான அசுரன் ஒருவன் தோன்றினான். எஜமானர்களே, உத்தரவிடுங்கள், உங்களுக்காக நான் என்ன பணி செய்ய வேண்டும் என்றான். பசுவாசுரனே, நீ ஒரு பசுவின் வடிவெடுத்து மதுரை மக்களை அழித்துவிடு. பலம் கொண்ட மட்டும் உன்னுடைய கொம்புகளால் முட்டி மோதி மாளிகைகளையும் அங்காடிகளையும் இன்னும் மதுரையின் முக்கியமான இடங்களையெல்லாம் நொறுக்கிவிடு என்றனர். பசுவாசுரனும் புறப்பட்டான். நகருக்குள் புகுந்த அவன் வானத்துக்கும் பூமிக்குமாக பெரிய பசுவாக உருவெடுத்தான். தன் கூரிய கொம்புகளை தாழ்த்தி பிடித்து பலரை குத்திக் கொன்றான். இந்த தகவல் அனந்தகுண பாண்டியனுக்கு வரவே அவன் பசுவை அடக்க எடுத்த முயற்சிகள் பலிக்கவில்லை. எல்லாம் அந்த சொக்கலிங்க பெருமானுக்கு தெரியும் அல்லவா? அவர் முன்னால் யார்தான் நிற்க முடியும்? அவரையே சரணடைந்தான். தன் பக்தனின் கோரிக்கைக்கு செவிசாய்த்தார் சோமசுந்தரர். அவர் தன் பாதுகாவலரும் வாகனருமான நந்தீஸ்வரரை அழைத்தார். நந்தியே, நீ உடனே ரிஷப வடிவெடுத்துச் செல். மதுரையை அழிக்க வந்துள்ள அந்த மாய பசுவை கொன்று வா என உத்தரவிட்டார். இறைவனின் ஆணையை பெற்ற நந்தி கண்டவர் எவரும் அஞ்சும் வண்ணம் சினந்து எழுந்தது. அதன் கண்கள் வேள்வி குண்டத்தழல் போல் கொதித்தன. நாக்கு நாசினியை துழாவியது. தலை வானுலகை தொட்டு நின்றது. வளைந்த கொம்பிலே செம்மணி பூண் சுற்றி கிடந்தது. முதுகிலே பொற்கவசம் மின்னியது. கழுத்தில் வீரமணி ஜொலித்தது.
இப்படி ஆரவாரமாக கிளம்பினார் நந்தியம்பெருமான். தன்னையும் விண்ணளவுக்கு உயர்த்தி கொண்டு கொம்புகளை வீசியபடியே வேகமாகச் சென்றார். மாயப்பசுவை வழிமறித்தார். இரண்டுக்கும் கடும் போர் நடந்தது. முடிவில் தன் கொம்புகளால் பசுவின் வயிற்றை கிழித்தார். பசு பயங்கர அலறலுடன் சாய்ந்து உயிரை விட்டு மலை வடிவம் எடுத்தது. அதுவே பசுமலை என்ற பெயரில் இன்றளவும் மதுரையில் இருக்கிறது. இப்படியாக அனந்தகுண பாண்டியன் சைவம் தழைக்க பல நற்பணிகளைச் செய்தான். அவனது காலத்திற்கு பிறகு அவனது மகன் குலபூஷண பாண்டியன் மன்னர் பொறுப்பு ஏற்றான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். வருகை பருவத்தின் எட்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.